ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். படித்ததில் பிடித்தது. ஒரு பெண் தன் தந்தையுடன் பேசிக்கொண்டு இருக்கும்போது அவளை காண அவனது தோழன் வருகிறான். உடனே அந்த பெண் அவனிடம், நீ பாமுக் எழுதிய அப்பா வீட்டில் இருக்கிறார் என்ற ஆங்கில நாவலை வாங்க வந்தாயா என்று கேட்கிறாள். உடனே அவன் அந்த பெண்ணிடம், நான் ஹூம்ஸ் எழுதிய நான் எங்கே காத்திருப்பது உனக்காக என்ற ஆங்கில நாவலை வாங்க வந்தேன் என்கிறான். மீண்டும் அந்த பெண், அந்த புத்தகம் இல்லை, எனவே நீ என்னிடம் உள்ள கிரிஷ் எழுதிய மாமரத்தடியில் காத்திரு என்ற புத்தகத்தை பெற்றுக்கொள் என்கிறாள். உடனே அவன் அந்த பெண்ணிடம், நாளை பள்ளிக்கு வரும்போது 5 நிமிடத்தில் உன்னை அழைக்கின்றேன் என்ற ரிட்டைல் மேனேஜ்மெண்ட் புத்தகத்தை கொண்டு வா என்கின்றான். உடனே அந்த பெண் அவனிடம், பகத் எழுதிய நான் உன் நம்பிக்கையை காப்பாற்றுவேன் என்ற புத்தகத்தையும் கொண்டு வருகிறேன் என்கிறாள். அப்போது அந்த பெண்ணின் தந்தை அந்த பெண்ணிடம், இவன் இவ்வளவு புத்தகத்தை படிப்பானா என்று கேட்கிறார். அதற்கு அந்த பெண், ஆமாம் அப்பா, அவன் மிகவும் அறிவும் புத்தியும் மிகுந்தவன் என்று கூறுகிறாள். உடனே பெண்ணின் தந்தை கூறுகிறார், நீ அவனுக்கு ராபின் சர்மா எழுதிய வயதானவர்கள் முட்டாள்கள் இல்லை என்ற புத்தகத்தையும் மறக்காமல் கொடு என்கிறார். Thank you friends.